இந்த வேளையிலே தேவ தூதர்களை குறித்ததான சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் ஆசைப்படுகிறேன். முதலாவதாக எதை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த தேவ தூதர்களுக்கு என்று ஒரு வித பாஷை இருக்கிறது, ஒரு லாங்குவேஜ் இருக்கிறது. அந்த மொழியிலே அந்த பாஷையிலே தேவனோடு இந்த தேவ தூதர்கள் உரையாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப நாம் எப்படி கடவுளிடத்துல ஜெபம் பண்றோம், அவங்க அவங்க எந்த லாங்குவேஜ் தெரிஞ்சவர்களா இருக்கிறோமோ அந்த மொழியில நம்ம கடவுளிடத்துல ஜெபம் பண்றோம். ரைட். பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கும் பட்சத்துல அந்நிய பாஷையிலே நவமான பாஷையிலே நாம தேவனோடு பேசக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருக்கிறோம் இல்லையா? அதே போல இந்த தூதர்களுக்கு என்றே ஒரு வித பாஷை இருக்கிறது. அந்த பாஷையிலே அவர்கள் தேவனோடு உரையாடக்கூடிய ஒரு நிலைமையிலே அவர்கள் காணப்படுகிறார்கள். ரைட். இதுக்கு ரெஃபரன்ஸா ஒரு வார்த்தை, ஒரு வசனத்தை காண்பிக்க விரும்புகிறேன். எந்த வசனத்தை கோட் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. முதல் வசனத்தினுடைய ஆரம்ப வார்த்தை அங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப தூதர்களுக்கு என்றே பிரத்யேகமாக ஒரு பாஷை இருக்கிறது என்று பவுல் இங்க சொல்ல வர்றாரு இல்லையா? நாம கூட சில நேரங்களில் அந்நிய பாஷையில நாம தேவனோடு உரையாடும் போது ஒருவேளை நமக்கே தெரியாமல் தூதருடைய பாஷையில கூட நாம தேவனோடு உரையாடி இருக்கலாம். அப்போ தூதர் பாஷையில நம்ம ஏதோ ஒன்று பேச முயற்சி செய்யறோம், கடவுள் கேட்கிறாரு, தூதர்களும் கேட்கிறாங்க. தூதர்கள் ஒருவேளை பார்ப்பாங்க, ஆஹா நம்ம பாஷையில இந்த ஆளு பேசுறானே அப்படின்னு தூதர்களும் புரிந்து கொள்வார்கள். அப்ப மூணு பேரும் சின்க்ரனைஸ் ஆகிறோம். இந்த சின்க்ரனைஸ் ஆகும்போது எபிரேயர் ஒன்னு பதினாலின் படி நமக்கு தேவையான காரியங்களை பணிவிடை செய்யக்கூடிய விதத்துல தேவ தூதர்கள் ஓடோடி வந்து நமக்கு பணிவிடை செய்கிறார்கள் என்று நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆகையினால இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிற ஒரு காரியம், பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தினால நிறையப்படாதவர்களாக நீங்க காணப்படுவீர்கள் என்று சொன்னால் அந்த அபிஷேகத்துக்காக கொஞ்சம் நாடுங்க, வாஞ்சையோடு கேளுங்க கடவுளிடத்துல. ரைட். அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் வரும்போது நமக்கே தெரியாம அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டே இருப்போம். திடீர்னு தூதர்களுடைய பாஷையையும் நம்ம பேச ஆரம்பிச்சிடுவோம், நமக்கே தெரியாது. தூதர்களுக்கு கரெக்டா புரிஞ்சிடும், ஆஹா இந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இந்த ஆள் மாட்டிட்டு இருக்கிறான், அதனாலதான் இந்த காரியத்தை அவன் பேசுறான் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிரும், தூதர்களுக்கு தெரிஞ்சிரும். உடனே தேவ சமூகத்துல அந்த பதிலை பெற்றுக்கொண்டு நீங்க என்ன கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல மாட்டிக்கொண்டிருக்கீங்களோ அந்த நேரத்துல ஓடோடி வந்து உங்களுக்கு நிச்சயமாய் பணிவிடை செய்வார்கள். உங்களுக்குன்னு எனக்குன்னு கடவுளால் நியமிக்கப்பட்ட பணிவிடை ஆவிகள் தேவ தூதர்கள். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஏதோ சாதாரணமாக பைபிளை வாசிச்சுட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு அப்படியே போகிறது இல்லைங்க. சூப்பர் நேச்சுரலாக இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனாச்சும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டாமா? தெரிந்து கொண்டு இருக்க வேண்டுங்க. ரைட். அப்போ ரெண்டாவது காரியத்துக்குள்ள போவோமா? ரெண்டாவது காரியம் என்ன காண்பிக்க முடியாது விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த தேவ தூதர்களை நாம கோபப்படுத்திடக்கூடாது, கோபப்படுத்திடக்கூடாது. லூக்கா ஒன்னாம் அதிகாரம், லூக்கா ஒன்னாம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, சகரியா எலிசபெத் தம்பதிகள், ரைட்? சகரியா ஒரு ஆசாரியன் இல்லையா, குழந்தை இல்லை, வயசாயிடுச்சு, ஆசாரியன் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறாரு, தேவாலயத்தில் தூபம் காட்டி கொண்டிருக்கிறாரு, ரைட்? திடுதிப்புன்னு தேவ தூதன் அந்த ஊழியம் செய்து கொண்டிருந்த அந்த தேவாலயத்துக்குள்ள வந்துட்டார். தேவதூதன் வந்து ரொம்ப அருமையா இந்த சகரியா இடத்துல பேசுறார். சகரியா, உனக்கு குழந்தை இல்லாம இருக்குது இல்ல, ரைட்டு, கடவுள் உன் ஜெபத்தை கேட்டுட்டாரு. அடுத்த உட்புவ காலத்துல உன் மனைவி எலிசபெத்து கர்ப்பமாவா, அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பா. அப்படி குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த குழந்தைக்கு யோவான் அப்படின்னு பேரிடணும், சரியா? அப்படிங்கிற மாதிரி தேவதூதன் அவன் ஆசாரிய ஊழியம் செஞ்சு கொண்டிருந்த நேரத்தில் திடுதிப்புன்னு அவனுக்கு முன்னால பிரத்யட்சமா காட்சி அளித்து உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை பரலோகத்திலிருந்து கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் சகரியாவுக்கு. ஓகே, ஆனா இந்த சகரியா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்ல. ம் நம்மளை போல ஒரு ஆளாட்டு இருக்குது அந்த சகரியா. அதை நான் எப்படி அறிவேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க சகரியா. தேவதூதனுக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சு. முன்ன கோபம் வராதா என்ன? அவன் யோசிச்சிருப்பான், இந்த பயலுக்கு குழந்தை இல்லைன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், பரலோகத்தில் தேவ சமூகத்திலிருந்து ஒரு பதிலை நான் பெற்றுக்கொண்டு இந்த இடத்துல வந்து அந்த பதிலை உனக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்த உட்பவ காலத்தில் உன் மனைவி ஒரு குழந்தையை பெறுவாள், அவளுக்கு யோவான், அந்த குழந்தைக்கு யோவான் என்று பேரிடுவாயாக அப்படின்னு இவ்வளோ டீட்டெயில் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சொல்றதை நம்ப மாட்டியா நீ? அது என்ன, எதனால் நான் அறிவேன் அப்படின்னு கேட்கிற பயங்கர கோபம் வந்துருச்சு. உடனே இனி குழந்தைய உன் மனைவி பெற்றெடுக்கிற வரைக்கும் நீ பேசாதபடி வாயை அடைக்கிற பாருன்னு சொல்லி ஊமையாக்கிட்டான் தேவதூதன் இந்த சகரியாவனுடைய வாயை. அப்புறம் காலகட்டம் வருது, குழந்தைய பெற்று எடுக்கிறாள் எலிசபெத்து. குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது அவன் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி பேரை சொல்கிறாங்க. ஆனால் தேவதூதன் ஏற்கனவே யோவான் பேரை சொல்லியிருக்கான் இல்லையா, உடனே வாய் தான் பேச முடியல சகரியாவுக்கு. உடனே பக்கத்தில் ஒரு ஸ்லேட்டை வாங்கி யோவான் அப்படின்னு பேர் எழுதி அப்படியே காட்டிருக்கிறான். ஹோ, பரவாயில்லையே, கரெக்டாக பேரை சொல்லிட்டாரு இந்த சகரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோவானுங்கிற பேரை வச்சாச்சு குழந்தைக்கு. பேரை வச்ச பிறகுதான் வாயை திறக்கிறான். வாயை தேவதூதன் வாயை திறந்து விடுறான். அது வரைக்கும் ஊமையா இருந்துட்டான். யாரு? சகரியா. வாட்ச் பாருங்க, அருமையான ஒரு காரியம், லூக்கா ஒன்னாம் அதிகாரம். So point to be noted என்னன்னா, இந்த தேவ தூதர்கள் பரலோகத்துல தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிற ஒரு ஹெவன்லி பீயிங்ஸ் இல்லையா? அப்போ இந்த பூலோகத்தில் வாழ்கிற நமக்கு நமக்கு அநேக நேரங்களில் சில தேவைகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு என்ன தேவை? வயசாயிடுச்சு, குழந்தை இல்லை, ரைட்? குழந்தைய கடவுள் கொடுக்க விரும்புகிறார். அந்த காரியத்தை தேவ தூதனை அனுப்பி சொல்றாரு, இது உன்னுடைய வேண்டுதல் இதுதான்ப்பா, உனக்கு குழந்தை இல்லை, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிற, சரி நான் என் தேவதூதனை அனுப்புறேன்னு சொல்லி கடவுள் ஒரு முடிவு எடுத்து தேவதூதனை அனுப்புறார். அனுப்பி இவ்வளோ விளக்கங்களை சொல்லும்போது, அப்படிங்களா, ரொம்ப நன்றிங்கப்பா, கடவுள் என் ஜெபத்தை கேட்டிருக்க, ரொம்ப thanks angel of God அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஆனா அவனை வெறுப்பேத்துற மாதிரி எதனால் நான் அறிவேன் கேட்கணுமா கேள்வியை? கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, வாயை ஊமையாக்கிட்டு போயிட்டான் தேவதூதன். அதனாலதான் தேவ தூதர்களை நம்ம கோபப்படுத்த கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலை இந்த ஸ்டோரியிலிருந்து உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன, தேவ தூதர்களுக்கு என்று ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு பாஷை இருக்கிறது, அதை சொல்லிட்டேன். ரெண்டாவதாக இந்த தேவ தூதர்களை கோபப்படுத்தக்கூடாது. சரி, மூன்றாவது இன்னொரு சமாச்சாரத்தை சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மற்றும் இருபத்தி மூணாம் அதிகாரம் அதெல்லாம் வாட்ச் பார்த்தீங்கன்னா பாலாக் பிலேயாம் அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர்ஸை பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கணும் அப்படின்னு பாலாக் ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பான். அதற்கு சரியான ஒரு கேண்டிடேட்டா பிலேயாம சூஸ் பண்ணுகிறான் பாலாக். ஆனா கடவுளுக்கு விருப்பம் இல்லை இவன் அங்க போய் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்கு. கடவுள் என்ன பண்றாரு? தேவதூதன் அங்க அனுப்புறாரு. தேவதூதன் உருவின பட்டயத்தை கையில் எடுத்துட்டு இந்த பிலேயாம் எந்த டைரக்ஷன்ல போறானோ அந்த டைரக்ஷன்ல வந்து அப்படியே நின்னுட்டான். இவன் ஒரு கழுதை மேல போயிட்டு இருக்கிறான்.
கழுதை மேல போயிட்டு இருக்கிறான். கழுதைக்கு வந்து கண்ணு தெரியுது. இவன் போற பாதையில உருவின பட்டயத்தை வச்சுட்டு தேவதூதன் இவனை அடிச்சு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு கோபத்தோடு நின்று இருக்கிறான் தேவதூதன். இந்த பிள்ளையாண்டு கண்ணுக்கு தெரியல, ஆனா கழுதை கண்ணுக்கு தெரியுது. கழுதை பயந்து போய் அங்க இங்க ஓடுது. அந்த கழுதை மேலதான் இந்த ஆளை உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அப்புறம் ஒரு ஒரு காலகட்டம் வரும்போது இங்கிட்டும் போக முடியல, அங்கிட்டும் போக முடியல, அப்படியே லாக் ஆகி போயிட்டான். உடனே கழுதையை போட்டு அடி அடின்னு அடிப்பான். ஏன் போக மாட்டேங்கிற, ஏன் நகர மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கழுதையுடைய வாயை கடவுள் திறந்தார்னு சொல்லி அந்த வேத பகுதியில் வாசிக்கிறோம். கடவுள் கழுதையுடைய வாயை திறக்கிறாரு, கழுதையை பேச வைக்கிறாரு. இந்த சமாச்சாரம்லாம் ஓடிட்டு இருக்குது. நீங்க வாசி பார்த்தீங்கன்னா தேவதூதன் இந்த பிலேயாமை நோக்கி பேசுவான், உன் வழி சரியில்லை, சரியில்லாத வழியில, கடவுளுக்கு பிரியமில்லாத வழியில நீ போயிட்டு இருக்கிறதுனால கடவுள் என்னை இங்க அனுப்பிச்சிருக்கிறாரு. உருவின பட்டயத்தை வச்சுட்டு நான் நின்றுட்டு இருக்கிறேன், உன்னை உண்டோலே நான் ஆக்க போறேன். கழுதை மாத்திரம் என்ன பார்க்காம இருந்திருந்தா நீ அவ்வளவுதான், நீ உண்டோலே நான் ஆக்கி இருப்பேன், உன்னை வெற்றி வெட்டி கொன்று போட்டு இருப்பேன் அப்படின்னு தேவதூதன் சொல்லுகிறத அங்க வாசிக்கலாம். ஸோ நம்முடைய ஃபோக்கஸ் பாயிண்ட் என்னன்னா, தேவ தூதர்கள் இது போல கோபப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிற பாயிண்ட சொல்றதுக்காக இந்த கதையை நான் உங்க முன்னால வைக்கிறேன். உருவின பட்டயத்தை எடுத்துட்டு வந்துட்டான் தேவதூதன். யார் அனுப்பியிருப்பா? கடவுள் தான் அனுப்பியிருக்கிறாரு. ஏன் ஜனங்களை எப்படி இருந்தாலும் சவிப்பா? தேவதூதன் நீ போ, அவன் போகிற வழியில நீ குறுக்களை நில்லு, உருவின பட்டயத்தை எடுத்து அந்த ஆளை கொன்னு போட்டுடு அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கடவுள் அனுப்பி இருக்கிறார். அதனால தான் தேவதூதன் அங்க வந்து இவன் போற டைரக்ஷன்ல உருவின பட்டயத்தை வச்சு நின்றுட்டு இருக்கிறான் தேவதூதன். அப்போ இந்த மாதிரி சில காரியங்களையும் தேவதூதர்கள் செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு காண்பிக்கிறதுக்காக இந்த கதையை நான் சொன்னேன். இன்னும் சில காரியங்களை காண்பிச்சா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஈவன் தானியேல் புஸ்தகத்தை பாருங்க. தானியேல் பத்தாம் அதிகாரம், தானியேல் பத்தாம் அதிகாரத்துல பத்து பத்துல இருந்து பத்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த வசனங்கள்லாம் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தானியேல் இருபத்தி ஒரு நாள் ஃபாஸ்டிங்ல இருப்பாரு, ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பதில் ஏற்கனவே வந்துடும், கடவுள் பதில கொடுத்துருவார். ஆனா இவன் கைக்கு அந்த பதில் வந்து சேராதபடி பெர்சியா ராஜானுடைய அதிபதி தடை பண்ணி கொண்டு இருப்பான். இதான் அந்த சீனு. தடை பண்ணி கொண்டு இருக்கும்போது மிகாவேல் அப்படின்னு தேவதூதனை கடவுள் அங்க அனுப்புவார். பேசிக்கா ரெண்டு தேவதூதர்கள், Gabriel and Michael, right? Gabriel வந்து எப்பயுமே நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய தேவதூதன் கேப்ரியல்.
மரியாள் கர்ப்பமா இருக்கிறதுக்கு முன்னாலேயே நீ பாக்கியவதி, கிருபை பெற்றவளே அப்படிலாம் சொல்லி அவளை வாழ்த்துகிறான் அல்லவா? மரியாள் இருந்த அந்த வீட்டுக்கு போய் நீ ஒரு பாலகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படிலாம் சொல்றாரு இல்லையா? அது எந்த தேவதூதன்? காபிரியேல் தேவதூதன். லூக்கா ஒன்னாம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல மிகாவேல் ஒரு தேவதூதன். அந்த மிகாவேலை குறித்து தான் இந்த தானியேல் புஸ்தகத்துல நான் இப்ப சொல்லி கொண்டு இருக்கிறேன். கேப்ரியேல், மிகாவேல், ரைட்? கேப்ரியேல் நற்செய்தி அறிவிக்கக்கூடியவர், மிகாவேல் இது மாதிரி சண்டை போடக்கூடியவர். இந்த தானியேல் ஜெபம் பண்ணிருக்காரு, பதில கடவுள் கொடுத்துட்டாரு. ஆனா பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதியானவன் தடை பண்ணி கொண்டு இருக்கிறான். அப்போ மிகாவேல் தேவதூதனை கடவுள் அனுப்புறாரு. அந்த மிகாவேல் தேவதூதன் அந்த பெர்சியா தேசத்தின் அதிபதியோடு சண்டை போட்டு அந்த பதிலை தானியேல் பெற்றுக்கொள்ளும்படியாய் உதவி செய்கிறார். யாரு? மிகாவேல் தேவதூதன். ஸோ இது போல ஏராளமான காரியங்களை நீங்க தேவ தூதர்களோடு சம்மதப்படுத்தி நீங்க வேதாகமத்துல பார்க்கலாம். ஈவன் இந்த தானியேல் புஸ்தகத்துல தானே இருக்கிறோம், அதுலயே இன்னும் சில இன்சிடென்ட்டை பார்க்கலாமே. தானியேலை சிங்க கெபியில போட்டுருவாங்க இல்லையா? அப்ப சிங்க கெபிக்குள்ள வந்து சிங்கங்களின் வாயை யாரு கட்டினா? வசனத்தை வாட்ச் பாருங்க, தானியேல் ஆறாம் அதிகாரம். தேவ தூதன் அந்த கெபிக்குள்ள வந்து சிங்கத்தின் வாயை கட்டினான் அப்படின்னு வசனம் இருக்குது ஐயா. பணிவிடை ஆவிகள் தானே. அந்த பணிவிடை ஆவியா இருக்கிற தேவதூதன் ஒழுங்கா அந்த வேலையை செஞ்சான் இல்லையா? தானியேல் எந்த கெபிக்குள்ள சிங்க கெபியில போட்டிருக்காங்களோ அந்த கெபிக்குள்ளேயே வந்து சிங்கத்தின் வாயை கட்டினான் இல்லையா? ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல பாருங்க, எலியா தீர்க்கதரிசி பயங்கரமா சோர்ந்து போய் நொந்து போய் சூறை செடி கீழே போய் படுத்துட்டு இருக்கிறான். ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம். அங்க என்ன பார்க்கலாம்? தேவதூதன் வந்து அவனை அப்படியே தட்டி எழுப்பி சாப்பிட்றதுக்கு தழலில் சுடப்பட்ட அடையை கொடுத்து ஒரு பாத்திரத்துல தண்ணியை கொடுத்து அவனை சாப்பிட வைக்கிறான். யாரு? தேவதூதன். ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தை பேசி கொண்டு இருக்கிறேன். வாழ்க்கையில நொந்து போய் ஐயோ நம்மளையும் கொன்னு போட்டா என்னடா பண்றதுன்னு பயந்து நடுங்கி போய் சூறை செடிக்குள்ள போய் படுத்துட்டு இருக்கிற அவனை தட்டி எழுப்பி, ஏண்டா இங்க படுத்துட்டு இருக்கிற, நீ போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் ஐயா அப்படின்னு சொல்லி அவனை தட்டி எழுப்பி சாப்பிட்றதுக்கு அடைய கொடுத்து தண்ணி கொடுத்து உற்சாகப்படுத்தி அனுப்புகிறான் தேவதூதன். பணிவிடை ஆவிகள். புதிய ஏற்பாடு பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. தேவ தூதன் அந்த சிறைச்சாலைக்குள்ள வந்து சிறைச்சாலையில கைதிகளா இருக்கிற அப்போஸ்தலர்களை தப்பி விட்டு வெளியில கொண்டு போனானா இல்லையா? கொண்டு போனான் தேவதூதன். பணிவிடை ஆவிகள். பாயிண்ட் என்ன? பணிவிடை ஆவிகள் தேவதூதன். சிக்கல்ல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தே ஒரு தேவ மனிதன் மாட்டிக்கொண்டு இருக்கும் போது இது போல பணிவிடை ஆவிகளா இருந்து செயல்படுகிற தேவ தூதர்கள் அங்கே வந்து இது போல தேவதாசர்களை தப்புவித்து விடுவித்து வெளியில கொண்டு போன ஏராளமான இன்சிடென்ட்ஸ் வேதாந்தத்தில் சொல்லப்பட்டு இருக்குது. அவைகளெல்லாம் நம்ம விசுவாசிக்க வேண்டாமா? நம்ப வேண்டாமா? நம்ப வேண்டும்.
பேதுரு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா? அப்போஸ்தலர் நடவடிக்கை பன்னிரெண்டாம் அதிகாரம் வாசிச்சு பாருங்க. தேவதூதன் அங்க வந்து சிறைச்சாலையில் ஐயா தூங்கிட்டு இருக்கிறாரு. அவனை ரெண்டு தட்டு தட்டி எழும்புடான்னு சொல்லி இரும்பு கதவுலாம் அப்படியே திறக்குது. அப்படியே பேதுரு அப்படியே நடத்தி கொண்டு வெளியில தெருவுக்கு வந்துட்டாரு தேவதூதன். இந்த மாதிரி காரியங்களை சொல்லப்பட்டு இருக்குது ஐயா. இதெல்லாம் வாட்ச் பார்க்கணும். பணிவிடை ஆவிகள் அப்படின்னு எபிரேயர் ஒன்று பதினாலுல வாசிக்கிறோம் இல்லையா? அதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய சில வேத பகுதிகளை நான் காண்பித்துக் கொண்டு இருக்கிறேன். தேவ தூதர்கள் மனிதர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய விதத்துல கடவுளால் வைக்கப்பட்டிருக்கிற பணிவிடை ஆவிகள். சோ தேவ தூதர்களுடைய பணிகள் அப்படிங்கிறது உண்டு, இருக்குது. அதை நீங்க அனுபவிக்க வேண்டுமா? நிச்சயமாய் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அனுபவிக்க வேண்டும். சோ இந்த தகவல் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்திருக்கும் என்று ஆழமாய் நான் நம்புகிறேன். இந்த இன்றைய செய்தியை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.